Welcome to N R G recruitment family. இன்றைக்கி நான் என்ஆர்ஜி ரெக்ரூட்லேருந்து என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? எல்லா ஜாப்ஸும் ரொம்ப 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 நல்ல ஜாப்ஸுங்க. ஸோ என்ன ஜாப்னு பார்க்க நீங்களாக வெயிட் பண்ண நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஜாப் வந்து puruchaseexecutive. இதுக்கு வந்து மேல் கேண்டிடேட்ஸ் வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. எனி டிகிரி படிச்சிருக்கலாம், ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோமதிபுரம். டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து நைட் எயிட் ஓ கிளாக் வரை. சேலரி அப் டு டுவெல் வரை தரதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலை அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி அவர் மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். செகண்ட் ஜாப் என்னென்னு பார்க்கலாமா? செகண்ட் ஜாப் வந்து accountant ஜாப்ங்க. இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக டூ டு ஃபோர் இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் டேலி கண்டிப்பாக படிச்சிருக்கணும், எக்ஸல் போடுற மாதிரி தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபீமேல் மேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பிகாம் முடிச்சிருக்கணுங்க. சேலரி பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் தருவாங்க. டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரை. இது பரவாயில்ல லொக்கேட் ஆயிருக்கு. இது எப்படி பண்ணணும், ஜாப் அப்ளை பண்ணணும்னு தெரிலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. தேர்ட் ஜாப்பும் accountant ஜாப் தாங்க. இதுக்கும் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேரும் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக டேலி தெரிஞ்சிருக்கணும், ஜிஎஸ்டி ஃபைலிங் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்லேருந்து டூ இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு டைமிங் பார்த்திங்கன்னா டென் ஏஎம்லேருந்து செவன் பிஎம் வரைக்கும். சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் தராங்க. இது அவனியாபுரத்தில் லொக்கேட்டாக இருக்குது. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தரேன்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி உங்கள் டவுட்ஸை கேட்டுக்கோங்க. அடுத்த ஜாப் பார்ட் டைம் ஜாப் தாங்க. இதுக்கு five to six hours work பண்ணால் போதும். இது எந்த மாதிரி கம்பெனி அப்படின்னா பேட்ரி ஓரியன்ட் கம்பெனிங்க. ஸோ ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். மேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. சேலரி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் தருவாங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா ஜெய்ஹிந்துபுரத்தில் லொக்கேட்டாக இருக்குது. இந்த ஜாப் பற்றி தகவல் உங்களுக்கு தெரியணும்னா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்கள் டவுட்டை கேட்டுக்கோங்க. அடுத்த ஜாப் ஆஃபீஸ் பாய் ஜாப். இதுக்கும் மேல் கேண்டிடேட் தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். இதுக்கு என்ன முக்கியமாக தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பைக்கும் லைசன்ஸும் தேவைங்க. இதுக்கு ஏஜ் வந்து தேர்ட்டி ஃபைவ் கீழே இருக்கணும். டைமிங் எயிட் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரை. சேலரி டுவெல் தௌசண்டோட ப்ளஸ் அலவன்ஸும் சேர்த்து தராங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா சிம்மக்கல்ல லொக்கேட்டாக இருக்குது. இதே மாதிரி இதே ஜாப் தெரிஞ்சுக்க என்ஆர்ஜி ரெக்ரூட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள்.